ராஜ்யமான ஆரண்டல்ல ராஜாக்கும் ராணிக்கும் ரெண்டு அழகான மகள்கள் இருந்தாங்க. அவங்க பேரு எல்சா, ஆனா. அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. ஒரு நாள் எல்சா தனக்கு பனிய கட்டுப்படுத்துற விசேஷமான சக்தி இருக்கிறத உணர்ந்தா. ஆனா எல்சாவுக்கு அவளோட சக்தியை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியல. இது ரொம்ப ஆபத்தானது. ஒரு தடவை எல்சாவும் ஆனாவும் விளையாடிட்டு இருக்கும் போது எல்சா ஆனாவை காயப்படுத்திட்டா.
ஆனா ஆனா உனக்கு எதுவும் ஆகலையே? என்ன மன்னிச்சிடு, நான் அதை செய்யணும்னு நினைக்கல. அப்பா, அம்மா, ஆனா, ஆனாவை காப்பாத்துங்க.
என்ன ஆச்சு எல்சா? அவளுக்கு என்ன ஆச்சு?
யாரங்கே? அரண்மனை மருத்துவரை கூட்டிட்டு வாங்க.
அப்போல இருந்து எல்சா அவளோட சக்திய ஒரு அவமானமா நினைச்சா. அவ எப்பவுமே மத்தவங்க கிட்ட இருந்து தூரமா தனியா இருக்க முயற்சி செஞ்சா.
எல்சா, எல்சா, என் கூட வந்து விளையாடு.
அவ தங்கச்சி கூட விளையாட ஆசையா இருந்தாலும் எல்சா அன்னைக்கு பண்ணது நினைச்சு ரொம்ப பயந்து போயிருந்தா. அதனால எல்சா எல்லா விஷயத்திலயும் தூரமா இருந்தா. எல்சாவுக்கு பதினெட்டு வயசானதும் ஒரு விபரீதம் நடந்தது. ராஜாவும் ராணியும் கடல் புயல்ல காணாம போயிட்டாங்க. அதனால எல்சா ஆரண்டல் ராஜ்யத்துக்கு அரசியானா. எப்பவுமே எல்சாவுக்கு அவளோட சக்தி எப்படி இருந்தாலும் ராஜ்யத்துக்கும் அவளோட தங்கச்சிக்கும் ஆபத்தா இருக்கும்னு பயந்துகிட்டே இருந்தா.
எல்சா, எங்க போற? எல்சா நில்லு.
அதனால அவ எல்லாத்தையும் விட்டுட்டு கிளம்பி போயிட்டா. பதினாறு வயசான ஆனாவுக்கு ஒரு காதலன் இருந்தான். அவன் பேரு ஹான்ஸ். அவன் பக்கத்து ராஜ்யத்தோட இளவரசன்.
ஹான்ஸ், இப்போ நான் என்ன பண்றது? எல்சா போயிட்டா.
பரவாயில்ல ஆனா, அது வெறும் அவ உங்க அப்பா அம்மாவை நினைச்சு வருத்தப்படுறான்னு நினைக்கிறேன். அவ கொஞ்ச நாள் ஆனதும் திரும்ப வந்துருவா.
இல்ல, அவ எப்பவுமே அரண்மனையை விட்டு போனதே இல்ல. வெளிய ரொம்ப ஆபத்து இருக்கு தெரியுமா? என்னால அவளை தனியா போக விடவே முடியாது. நீ எனக்காக இங்க இருந்து ராஜ்யத்தை பாத்துக்கோ. நான் எல்சாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
சரி சரி, நீ பத்திரமா போ. ஏதாவது நடந்தா நீ திரும்ப வந்துடணும், புரிஞ்சுதா? நாம வேற ஏதாவது நல்ல வழியில இந்த பிரச்சனையை சரி செய்ய பார்க்கலாம், சரியா?
கண்டிப்பா, நன்றி.
இதுக்கு நடுவுல எல்சா ஒரு உயரமான மலை மேல போய் அங்க ஒரு அழகான பனியாலான ஒரு கோட்டைய கட்டினா. எல்சா தன்னுடைய கோட்டையை கட்டுறதுல ரொம்ப ஆர்வமா இருந்ததால அவளோட சக்தி ஒரு பெரிய பனி புயலா மாறி ஆரண்டல்ல பனி கொட்ட ஆரம்பிச்சிருக்குன்னு அவளுக்கு தெரியவே இல்ல. ஆனா ஹான்ஸுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்சாவை திரும்ப அரண்மனைக்கு கூட்டிட்டு வர போனா.
ஆனாவுக்கு அவளோட அக்கா இந்த உயரமான மலை மேலதான் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சது. ஏன்னா இத எல்சாவால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். மலைக்கு நடுவுல ஆனாவோட குதிரைக்கு சோர்வாயிருச்சு. அதிர்ஷ்டவசமா அங்க ஒரு மதுபான கடை ஒண்ணு இருந்துச்சு. அங்க போய் ஆனா ஓய்வெடுத்தா. ஆனா ஒருத்தர் பனி வண்டி ஓட்டிக்கிட்டு வர்றத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அது ரோஜரும் கலைமான் லூக்கஸும்.
ஹாய், நான் அவசரமா அந்த மலை மேல போகணும். என் குதிரைக்கு சோர்வா இருக்கு. தயவு செய்து என்ன உங்க பனி வண்டியில அங்க கூட்டிட்டு போறீங்களா? நான் காசு கொடுக்கறேன்.
மலைக்கு மேலையா? இப்போ வா. இந்த வானிலையா? உனக்கு என்ன பைத்தியமா? அது ரொம்ப ஆபத்தானது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். நான் உங்களுக்கு ரெண்டு மடங்கு அதிகமா காசு தரேன். இல்லனா மூணு மடங்கு.
சரி சரி, நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன்.
ஆனா திரும்பியும் அவளோட அக்காவை தேடி போக ஆரம்பிச்சா. பனிவண்டி வேகமா இருட்டுல போச்சு. கடைசியா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய தடைகளை தாண்டி ஆனா எல்சாவோட கோட்டைக்கு போனா. அங்க எல்சா உருவாக்கின ஒரு பனி மனிதனை பார்த்தாங்க. அவன் பேரு ஓலாஃப்.
ஹாய், யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஹாய், நான் ஆனா. இது என்னோட நண்பர்கள் ரோஜர், லூக்கஸ். நான் எங்க அக்கா எல்சாவை தேடி இங்க வந்திருக்கேன். எல்சா இந்த கோட்டையில தான் இருக்காளா?
ஆனா, நீதான் ஆனாவா? உன்னை பத்தி தான் முதலாளி அம்மா எப்பவுமே பேசிக்கிட்டு இருப்பாங்க.
முதலாளியா? சரிதான், இந்த கோட்டை எல்சாவுக்கு தான் சொந்தமானது. ஆமா, நான் அவளோட தங்கச்சி. அவளை பார்க்க தான் வந்திருக்கேன்.
ஹாய் ஆனா, நான் ஓலாஃப், இந்த கோட்டையோட சமையல்காரன். வாங்க, உங்களை அவங்க கிட்ட கூட்டிட்டு போறேன்.
ஓலாஃப் சந்தோஷமா ஆனாவையும் ரோஜரையும் எல்சா கிட்ட கூட்டிட்டு போனான். ஆனா அவளோட அக்காவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டா.
எல்சா! ஆனா நீ ஏன் இங்க வந்த? ராஜ்யம் என்ன ஆச்சு? நான் உனக்காக இங்க வந்தேன். ஆரண்டலுக்கு நீ தேவை. நீ இல்ல, என்னால முடியாது. நான் திரும்ப வரமாட்டேன். என்னால அந்த ராஜ்யத்துக்கு எதுவும் செய்ய முடியாது. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆபத்தாயிடும். நான் என் மனச மாத்திக்க மாட்டேன். நீ திரும்ப போயிரு. எல்சா, அப்படி சொல்லாத. நீ போனதுக்கு அப்புறம் ராஜ்யம் முழுக்க பனியால சூழ்ந்துருச்சு. நீதான் அந்த ராஜ்யத்தோட இளவரசி. நீதான் உன்னோட மக்களை பாத்துக்கணும். நீதான் அந்த ஊருக்கு வெளிச்சத்தையும் சூரியனையும் கொண்டு வரணும்.
அந்த வார்த்தைகள் எல்சாவை ரொம்ப பாதிச்சிருச்சு. அவ ஆச்சரியப்பட்டு அவளோட ராஜ்யத்தை ஜன்னல் வழியா பார்த்தா. பச்சை பசேல்னு இருந்த ஆரண்டல் இப்போ ஒரு பெரிய பனி பிரதேசமா மாறி இருந்துச்சு.
இல்ல, ஏன் என்னோட சக்தியால முழு ராஜ்யமும் பனி கட்டியா மாறிடுச்சா? இருக்க கூடாது. இல்ல!
எல்சாவோட சக்தி கட்டுப்பாட்டுக்கு வரல.
ஆனா நாம திரும்ப போயிடலாம். உனக்கு அடிபட்டுருச்சு.
இல்ல இல்ல, எல்சா எல்சா திரும்ப வர வைக்கணும்.
ரெண்டு நாளா ஆனா கிட்ட இருந்து எந்த தகவலும் வராததால ஹான்ஸ் எல்சாவோட அரண்மனைக்கு போக முடிவு செஞ்சான். அவன் எந்த காரணமுமே இல்லாம நிறைய வீரர்களோட அங்க போனான். அவன் எல்சாவை சிறைப்பிடிக்க நினைச்சான். ஆனா ஆனாவை தேடவே நினைக்கல. எல்சாவை தோக்கடிக்கிறது சுலபமா இருக்கல. அவ அவளோட சக்தியை பயன்படுத்தி சண்டை போட்டா.
எல்சா, நிறுத்து. நீ இந்த ராஜ்யத்தை அழிக்க பாக்குறியா? ஆனா ஆபத்துல இருக்கா. அவ உயிரை பத்தி கவலைப்பட மாட்டியா?
ஆனா ஆபத்துல இருக்காளா? எப்படி? என்னாலயா? இல்ல இல்ல.
அதே நேரத்துல ஹான்ஸ் ஒரு வீரன் கிட்ட எல்சாவை பின்னாடி இருந்து தாக்க சொன்னான். எல்சா மயங்கிட்டா. அவளை கோட்டைக்கு திரும்ப கூட்டிட்டு வந்துட்டாங்க.
இளவரசி ஆனாவுக்கு பலமா காயம் பட்டிருக்கு. இப்போ அவங்க அவங்களோட அறையில இருக்காங்க. சரி, எனக்கு வழிய காமிங்க. ஆனா உனக்கு எதுவும் ஆகலையே?
ஹான்ஸ், நீ வந்துட்டியா? எனக்கு அடிபட்டுருச்சு. மருத்துவரை வர சொல்லு. நான் எல்சாவை திரும்ப கூட்டிட்டு வர போகணும்.
ஆனா நீ போக வேண்டிய அவசியம் இல்ல. எல்சா திரும்ப வந்துட்டா.
நிஜமாவா? கடவுளே, தயவு செய்து அவளை என்கிட்ட கூட்டிட்டு வாங்க.
<laughs> அவ இப்ப சிறையில இல்ல இருக்கா. அவளுக்கு தான் மரண தண்டனை கொடுக்க உத்தரவு போட்டுட்டேனே. உன்னால இதுக்கு மேல என்னதான் செய்ய முடியும்? மன்னிச்சிரு ஆனா, இந்த ராஜ்யம் என்னோடதாகணும். எப்பவுமே என்னோடதா மட்டும்தான் இருக்கணும். <laughs>
ஹான்ஸ், ஏன் ஏன் நீ நீயா?
ஹான்ஸ் ஆனா கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அறையில இருந்து வெளியில போயிட்டான். கதவு பூட்டிட்டாங்க. அறையில இளவரசி மட்டும் தனியா இருந்தா. அதுக்குள்ள ஹான்ஸ் ராஜ்யத்துல இருக்கிற பெரியவங்களை கூப்பிட்டு எல்சாவுக்கு துரோகம் பண்ண திட்டம் போட்டான்.
பெரியோர்களே, எல்சா ஒரு மோசமான சூன்யக்காரி. இத பத்தி நான் ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன். அவதான் இந்த நாட்டோட பனி புயலுக்கு காரணம். நான் மலை மேல இருக்கிற அவளோட அரண்மனைக்கு போனப்ப என்னோட வீரர்களை தாக்கிட்டா. அதை என்னால மன்னிக்க முடியாது. இப்ப நாம ஒரு நல்ல முடிவை எடுத்தே ஆகணும். இந்த ராஜ்யத்துக்கு திரும்ப ஆபத்து வரும்னு நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. சாத்தியமே இல்ல. அந்த அழகான இளவரசி ஒரு மோசமான சூன்யக்காரியா? கடவுளே, இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அவளை உயிரோட விட்டா இந்த ராஜ்யம் சீக்கிரமா அழிஞ்சிரும்.
எல்லா பெரியவங்களும் ஹான்ஸ் சொன்னதை ஒத்துக்கிட்டாங்க. உடனே எல்சாவுக்கு மரண தண்டனை கொடுக்க உத்தரவு போட்டான்.
ஆனாவுக்கு என்ன ஆச்சு? எல்லாமே என்னாலதான். இந்த பாழா பூனை என்னோட சக்தியாலதான். இது இல்லன்னா நான் என்னோட உறவுகளோட நிம்மதியா இருந்திருப்பேனே.
கதவு திறந்தது. ரெண்டு வீரர்கள் அவளை மரண மேடைக்கு கூட்டிட்டு போக அங்க வந்தாங்க.
இளவரசி எல்சா, நேரமாச்சு, தயவு செய்து எங்க கூட வாங்க.
ஆனாவோட கைகளும் முகமும் மெதுவா பனியால வெறச்சு போயிருந்தது. நேரம் ஆக ஆக அவ உடம்பு முழுக்க பனியா மாற ஆரம்பிச்சது. அந்த அறையில பூட்டி இருந்ததால எப்படியாவது தப்பிக்க முயற்சி செஞ்சா. அறையில இருந்து தப்பிச்சு போய் அவளோட அக்காவை பார்க்க முயற்சி செஞ்சா. ஆனா அவளோட உறைந்த கை கால்களால அவளால எதுவுமே செய்ய முடியாம அங்கேயே படுத்துட்டா.
ஓலாஃப், நீ ஏன் இங்க இருக்க?
என் முதலாளிய சிறைப்பிடிச்சிட்டாங்க. நான் அவங்கள காப்பாத்த வந்தேன். அப்பதான் உங்களை இங்க பார்த்தேன்.
ஓலாஃப், என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போ. எல்சா ஆபத்துல இருக்கா, நாம அவளை காப்பாத்தியே ஆகணும்.
என்ன? ஏன் அவங்க ஆபத்துல இருக்காங்க? அந்த கெட்ட இளவரசனாலயா?
ஆமா, அது ஒரு பெரிய கதை. எனக்கு முதல்ல உதவி செய்.
ஓலாஃப் ஆனாவ அறையில இருந்து வெளியில கூட்டிட்டு போனா. அப்புறம் அவங்க எல்சாவை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சாங்க.
இளவரசி எல்சாவுக்கு மரண தண்டனை கொடுக்க கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்களாம். ஆமா ஆமா, அவ ஒரு மோசமான சூன்யக்காரின்னு கேள்விப்பட்டேன்.
என்ன மோசமான சூன்யக்காரியா? அவ அப்படி இல்ல, இல்லவே இல்ல.
ஏன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஓலாஃப், சீக்கிரம், நாம எல்சாவை காப்பாத்தணும், சீக்கிரம்.
அவங்க அவசரமா மரண தண்டனை நிறைவேத்துற இடத்துக்கு போனாங்க. அதிர்ஷ்டவசமா அவங்க அங்க வந்தப்போ மரண தண்டனை குடுக்கறவங்க கத்திய மேல பிடிச்சிட்டு நின்னாரு.
ஆ ஓலாஃப், அந்த வீரர்களை பாத்துக்கோ.
ஓலாஃப் அவனோட குச்சி கைகளை ஆட்டினா. நாலு பனிக்கட்டி பந்துகள் எங்கிருந்தோ வந்து வீரர்களை தாக்குச்சு. ஆனா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எல்சா இருக்கிற இடத்துக்கு ஓடி போனா.
ஓலாஃப், ஆனா நீங்க இங்க என்ன பண்றீங்க?
ஆனா அவளோட எல்லா பலத்தையும் சேர்த்து அவளுடைய உடம்பு பிரச்சனையையும் சமாளிச்சு எல்சா கிட்ட போனப்போ மரண தண்டனை குடுக்கறவங்க வெட்டுறதுக்கு தயாரா இருந்தாங்க. அவ அவளோட உயிரை பத்தி கூட கவலைப்படாம ஆனா மரண தண்டனை குடுக்கறவங்களோட கைய பிடிச்சு வெட்டுறதை தடுத்தா.
ஆனா வேண்டாம், அப்படி பண்ணாத.
கடைசி நிமிஷத்துல ஒரு அதிசயம் நடந்துச்சு. ஆனா முழுசா உறைஞ்சு போயிட்டா. கத்தி அவளை வெட்ட முடியாம துண்டு துண்டா உடைஞ்சு போச்சு.
ஆனா
மறுபடியும் எல்சாவோட சக்தி அதிகமாயி எல்லா சங்கிலிகளையும் உடைச்சுக்கிட்டு எல்சா அவளோட தங்கச்சி கிட்ட ஓடி போனா.
ஆனா ஏன் நீ இவ்ளோ முட்டாளா இருக்க? ஏன் நீ எனக்காக தியாகம் செஞ்ச? ஏன் ஏன் எப்பவுமே என்னாலதான் உனக்கு இப்படியெல்லாம் நடக்குது?
எல்சாவோட கண்ணீர் ஆனா மேல விழுந்துச்சு. அது ஆனா உறைஞ்சு போன சாபத்தை நீக்கிருச்சு. அப்பதான் எல்சா ஒரு விஷயத்த உணர்ந்தா. உண்மையான அன்புதான் கோடை காலத்தை கொண்டு வந்த இந்த சாபத்தை நீக்கும்னு. அவ ரொம்ப நாளா நினைச்ச மாதிரி அவ தனிமையில இருக்கிறதுனால எதுவுமே மாறாது. அன்பு மட்டும்தான் அவளோட தங்கச்சிய பாதுகாக்கும்னு அவ புரிஞ்சுக்கிட்டா.
எல்சா, ஒரு வழியா நீ வந்துட்டியா? என்னை விட்டு இனிமே தூரம் போகாத, எப்பவுமே போக கூடாது. சரி சரி சரி, நாம கடைசி வரைக்கும் ஒன்னாவே இருப்போம்.
கடைசியில எல்சா அவளோட சக்திய கட்டுப்படுத்த கத்துக்கிட்டா. அவ அவ கைய உயர்த்தினதும் பனியும் பனிக்கட்டிகளும் மறைஞ்சு போச்சு. சூரியன் தோன்றினாரு. கோடை வெயில் திரும்பவும் ஆரண்டலுக்கு வந்துச்சு.
நீடூழி வாழ்க இளவரசி, நீடூழி வாழ்க இளவரசி, நீடூழி வாழ்க இளவரசி.
நாங்க ஹான்ஸோட வார்த்தைகளை நம்பிருக்க கூடாது. தயவு செய்து எங்களை மன்னிச்சிருங்க. நம்ம ராஜ்யத்துக்கு மறுபடியும் பசுரி.
தேவையில்லை, இது என்னோட கடமை. நான் இல்லாத நேரத்துல இந்த ராஜ்யத்தை நீங்க பாத்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி.
அரசி, உங்களையும் இந்த ராஜ்யத்தையும் பாதுகாக்க வேண்டியது எங்களோட கடமை.
அதுக்கப்புறம் இளவரசன் ஹான்ஸ் நாடு கடத்தப்பட்டான். எல்சாவும் ஆனாவும் சேர்ந்து ராஜ்யத்தை செழிப்பா ஆண்டு வந்தாங்க.